என்னோட பேர் கார்த்தி, பிரியா பையன் காணோம். பையன் பேர் சர்வேஸ். நாங்கள் வீட்டில் தான் குழந்தை பெற்றுக்கிட்டோம். இதில் என்ன ஒரு விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து டெலிவரி டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபு உமர் ஃபரூக் எழுதின உடலின் மொழி, உமர் ஃபரூக் எழுதின உடலின் மொழி, பஸ்லூர் ரஹ்மான் எழுதின பெண்களை உங்களுக்காக இறைவழியில் இனிய சுகப்பிரசவம், இந்த 3 புக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா 3 3 டைம் படிச்சுட்டாங்க. 3 டைம் படித்தால என்ன ஒரு பயன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டெலிவரி டைமில் என் ஒய்ஃப்கிட்ட கேட்குறேன், அம்மா டெலிவரி டைமில் எனக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது, யாராச்சும் கூப்பிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ கூட மட்டும் இரு, மொத்தம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரி, இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு தயக்கம். என்னோடய ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து டெலிவரி டைமில் ஹெல்ப்புக்கு வேணா சொல்லுங்கள், நான் வரேன் அப்படின்னாங்க. அது பிரியா கிட்ட கேட்டேன், பிரியா என்ன பிரியா அவங்க வரேன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இதுக்கு முன்னே அவங்க ஏதாவது பிரசவத்துக்கு கூட இருந்திருக்காங்களா அப்படின்னாங்க. இல்லை, அவங்க ஏதோ இருந்ததில்லை அப்படின்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு எந்த விவரமே தெரியாது, கூட இருக்கும்போது அவங்க ஏதாவது பயத்தில் கத்தி கூப்பாடு போட்டு யாராச்சும் கூட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன், ஒருவேளை அவங்களே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அந்த புக்கை 3 வாட்டி படித்ததுக்கு இவ்வளோ கான்ஃபிடண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சென்று அதே மாதிரியே டெலிவரி டைம் வந்துச்சு. பனிக்குடம் தண்ணிங்கிறது சுத்தமாகவே இல்லை, பனிக்குடம் தண்ணி சுத்தமாகவே இல்லை. அது ஒரு வேளை இதுக்கு முன்னாடியே உடஞ்சிதா உடஞ்சிலையா அது என்ன அப்படின்னா எங்களுக்கு சுத்தமாகவே தெரியல. குழந்தை டெலிவரி ஆகி வெளியே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சந்தேகம், இந்த யூடியூப்லலாம் வரும் பார்த்தீங்களா, குழந்தைய பிடிச்சி தலையெல்லாம் பிடிச்சி ஆட்டுவாங்க, தட்டுவாங்க, கிளிப்பெல்லாம் போட்டிருப்பாங்க, நாங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில வீடியோ வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ குழுவில் இருக்க சகோதரிகள்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி யூடியூப்ல நிறைய வந்துக்கிட்டே இருக்கு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு எல்லாருமே ஒரே மாதிரி தான் பதில் சொன்னாங்க. எங்களுக்கு நீங்கள் வந்து யூடியூப்பை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, இயல்பான வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது, முதல்ல குழந்தை பிறந்தா அழுகணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது அப்படின்ட்டாங்க. சரி, இன்னொரு டவுட்டுங்க, இந்த பாரம்பரிய பிரசவம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரோபோ வந்து வயிற்றை பிடிச்சி அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிடிச்சி உருட்டுவோம். இன்னொரு படத்தில் பார்த்தா கதாநாயகி ஏதோ ஊதங்குழாய் மாதிரி வச்சு குழந்தைய வெளியே எடுப்பார், அந்த பொண்ணு மயக்கம் போட்டுரும். இந்த மாதிரி ஆச்சுன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டதில் நான் கிட்டத்தட்ட ஒரு 20 பேத்துக்கு மேலே பேசியிருப்பேன். 20 பேத்துலேயும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 10 பேத்துக்கு மேலே சொன்ன உடனே சிரிச்சிட்டாங்க. தம்பி நீங்கள் டிவி இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதிலே இருக்காதீங்க, அந்த வாழ்க்கை வேற, இயல்புன்றது வேற அப்படின்னாங்க. சரி, உங்களுக்கு இயல்பு வேணுமா, அந்த வாழ்க்கை வேணுமா அப்படின்னாங்க. இல்லை இல்லை, எனக்கு இயல்பு தான் வேணும். நான் ஒய்ஃப்கிட்ட வந்து சொன்னேன், நான் இந்த மாதிரி டவுட்டுன்னு கேட்டேன் பிரியா, இந்த மாதிரி சொன்னாங்க. நான் உன்னை கேட்க சொன்னேன்னா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல அப்படின்னாங்க. சரி ரைட்டு ஓகே. குழந்தை டெலிவரி ஆச்சு, பனிக்குடம் தண்ணி சுத்தமாகவே இல்லை. அவங்க சொன்ன மாதிரியே குழந்தை வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ ஊ அவ்வளோதான், ஒரே ஒரு சவுண்டு, குழந்தை அழுகவே இல்லை.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அடுப்பில் ஆல்ரெடி சுடுதண்ணி வச்சுட்டேன். சுடுதண்ணி வச்சதுக்கப்புறம் இவங்களாவே எந்திரிச்சு போய் ஒரு அரை மணி நேரத்தில் நஞ்சு தட்டு வெளியில் வந்துருச்சு. ஒரு நான் க்ளீன் பண்ணியிருக்க டைமில் வந்து இவங்களாவே எந்திரிச்சு போய் சுடுதண்ணியை தூக்கி ஊற்றி இவங்களாவே குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டாங்க. குழந்தைய நானும் அதுக்குள்ளே தொடச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இது வரைக்கும் நம்ம யாருக்காச்சும் குழந்தை பிறக்க போனது, குழந்தை பிறக்காத குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு அவங்க பார்க்க போனோம்னா பெட்டில் படுத்திருப்பாங்க, யாராச்சும் கையை முட்டு கொடுத்து தூக்கிட்டு வருவாங்க. என்னடா நம்மளுக்கு முன்னாடி எந்திரிச்சு போய் எல்லாத்தையும் குளிச்சு ரெடி ஆகிட்டு நைட்டே மாட்டிட்டு வந்து நிற்குதுன்னு எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஓ, இது எல்லாமே இந்த புக்கு பண்ண வேலை தான் நாட்டுக்கு, இவ்வளோ கான்ஃபிடண்டான விஷயம் இதில் இருக்காட்டுக்கு அப்படின்னு சொல்லி அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, கான்ஸ்டியூஷன் 21 சட்டத்துக்கு உட்பட்டு வீட்லேயே குழந்தை பிறந்திருச்சு. சரி, இந்த கான்ஸ்டியூஷனை வயலேட் பண்ணுற மாதிரி யாராச்சும் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, வாரண்ட் பாலாவோட நீதி தேடி புக்கில் ஒரு விதியை படித்த ஞாபகம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா CRPC 299. சரி, இதை வச்சு நம்ம ஒரு மனு போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நீதிபதிக்கு ஒரு மனு எழுதினேன், ஒரு வாக்குமூலம். அதில் எங்களுடைய சூழ்நிலையை விளக்கி எழுதி அதை போட்டு அதோட காப்பி தூக்கி ஸ்டேஷனுக்கு, தாசில்தாருக்கு, கோர்ட்டு, கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போட்டேன். அப்புறம் வாட்ஸ்அப்பில் சிலருக்கும் இன்னொரு சிலருக்கும் மெயிலில் போட்டு விட்டேன். அவ்வளோதான், யாருமே நம்மகிட்ட வந்து சட்டவிரோதமாக நடந்துக்கல, எல்லாருமே சட்டப்படி தான் நடந்துக்கிட்டாங்க. ஒரு சிலர் வந்தாங்க, நான் எதிர்பார்க்காத சிலர், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிட்டேன். இப்போ அடுத்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும் இல்லையா? பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு ஆளாள் எல்லாரும் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம பிறப்புகள் இறப்புகள் பதிவு சட்டம் எப்படி இருக்குன்னு நம்ம படித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெப்சைட்டில் போயிட்டு கவர்மெண்ட் வெப்சைட்லேயே சர்ச் பண்ணேன். அதில் அந்த சட்டத்தோட புக்கு கிடைச்சிது. சரி, கூட நிறைய பக்கம் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா மொத்தத்துக்கே ஒரு 10 பேஜோ 8 பேஜோ என்னமோ தான் இருந்துச்சு. எடுத்து அதில் பூராத்தையும் படித்தா அதில் நமக்கு தேவைப்படுறது வந்து ஒரே ஒரு விதி தான். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 8. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டில் குழந்தை பிறந்தா தகவல் கொடுக்க வேண்டியது, அதாவது பிறப்பு இறப்பு பதிவாளருக்கு தகவல் கொடுக்க வேண்டியது வந்து குடும்ப தலைவரோட பொறுப்பு அப்படின்னு போட்டிருக்கு. ஒரு அந்த நேர்வில் வந்து ஒருவேளை அவர் இல்லை அப்படின்னா அவருக்கு அடுத்த நிலைமை, அவரு இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்கள் யார் வேணாலும் தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. மற்றபடி இது வேணும் அது வேணும், வீட்டில் பிறக்கிறது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு எதுவுமே அதில் இல்லை. சரி, நம்மளும் பிறப்புகளை பதிவு சட்டம் 8 ஆயிரம் ஒரு தகவல் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி தகவல் போட்டேன். பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நினைவூட்டல் ஒன்று அனுப்புனேன், அதுலேயும் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. சரி, தன்னிலை விளக்கம் கேட்கலாம்னு சொல்லி தன்னிலை விளக்கம் கேட்டு அதை காப்பி தூக்கி கலெக்டருக்கும் கோர்ட்டுக்கும் போட்டேன். பர்த் சர்டிஃபிகேட் ஈஸியாக கிடைச்சிருச்சு. இப்போ இந்த சாப்டர் அப்படியே விட்டுறலாம். அடுத்து ஒரு சின்ன விஷயம். என் சித்தப்பா பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க. அது அவங்க டீச்சரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டே இருந்தாங்க. 9th 10th படிச்சாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் டீச்சர் அப்படி இப்படி அது இதுன்னு பேசிட்டே இருந்தாங்க. சரி, ஒரே பெணாத்திக்கிட்டு இருக்கு. பாப்பா, உங்க ஸ்கூல் சிலபஸ்லேருந்து நான் ஒரே ஒரு டவுட் கேட்குறேன், உங்கள் டீச்சர் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, எங்கள் டீச்சர்லாம் சூப்பர், அதெல்லாம் சூப்பராக சொல்லுவாங்க அப்படின்னுச்சு. சரி, நான் ஒரே ஒரு டவுட் கேட்குறேன், அதை டீச்சர்கிட்ட போய் கேளு, கேட்கும்போது கிளாஸில் எல்லாரும் இருக்கும்போது கேட்கணும் அப்படின்னு. சரி, நான் கேட்குறேன்னுச்சு. நேராக போய் டீச்சர்கிட்ட போய் கேளு, டீச்சர் இந்த A + B whole ஸ்கொயருக்கும் எங்கள் வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம், எதுக்காக எங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்குறீங்க, எங்கள் வாழ்க்கையில் அது எந்த இடத்துல எங்களுக்கு பயன்படுது?
டீச்சர் கேட்ட உடனே ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, சரிம்மா எனக்கு தெரியலம்மா, உனக்கு நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க. சரி பாப்பா, நாளைக்கு உங்கள் டீச்சருக்கு பதில் தெரியாது, நாளைக்கு எல்லாரும் இருக்கும்போது கேட்காத, கிளாஸை விட்டு வெளியே போகும்போது வாசப்படியில் வந்து கேளு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி கிளாஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது வந்து டீச்சர் வந்து கேட்குறாங்க, டீச்சர் நேற்று சொன்னேன்னு சொன்னீங்களே, என்ன டீச்சர் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாரிம்மா மறந்துட்டேன், உனக்கு நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க. நாளைக்கு உங்கள் டீச்சர் பதில் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் நாளைக்கு வரும்போது கிளாஸை விட்டு தள்ளி இருக்கும்போது, கிளாஸ் முடிஞ்சிட்டு போகும்போது ஸ்டாஃப் ரூம் போகும்போது ரொம்ப யாரும் பக்கத்தில் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்க, ஏன்னா அது டீச்சருக்கு மானம் போகிற விஷயம், அதனால நீ தூரமாக இருக்கும்போது கேளு அப்படின்னு. சரி நான் கேட்குறேன் அப்படின்னாங்க. அடுத்த ஆள் போகிறாங்க, கிட்ட போனவொடனே இங்கே என்ன பண்ணுற, கிளாஸ் போக மாட்டேன் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைங்க டீச்சர், நேற்று தான் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல சொல்கிறேன்னு, அதுக்கு தான் டீச்சர் வந்தேன். உனக்கு இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க யார் சொல்லிக் கொடுக்குறது? எங்கள் அன்னைங்க டீச்சர். என்ன படிச்சிருக்காங்க? 10வது. என்ன வேலை செய்கிறாங்க? டிரைவர். போய் கிளாஸில் போய் உட்காருப்போ அப்படின்ட்டாங்க. சரி, என்ன சொல்ல வரேன்னு சொல்லி புரியுதுங்களா? நாம எதுக்கு படிக்கிறோம்னு படிக்கிறவங்களுக்கும் தெரியல, சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கும் தெரியல, எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறோம்னு சொல்லிட்டு பெற்றவங்களுக்கும் தெரியல. இன்னும் ஒரு சின்ன சம்பவத்து மூலமா அதை சொல்லலாம். பஸ்ஸில் எல்லாரும் போயிருப்போம் பார்த்தீங்களா? எல்லாருமே பஸ்ஸில் போகாதவங்க யாராச்சும் இருக்கீங்களா? எல்லாருமே போயிருக்கீங்க, போகாதவங்க யாருமே கிடையாது. பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் பஸ்ஸில் ஏறிடுவீங்க, ஏதாவது லாங்கு போகலாம் அப்படின்ட்டு. கண்டக்டர் கிராஸ் பண்ணுவார், சார் டிக்கெட், வரேன் வரேன் போயிடுவார். அடுத்த ஸ்டேஜ் சீக்கிரம் ஏறுறாங்களோ ஓடிடுவார். திரும்ப இந்த பக்கம் சார் டிக்கெட், இது வரேன் வரேன், இல்லை காதில் கூட வாங்க மாட்டார், ஓடிடுவார். போனவர் அப்படின்னு நின்றுவார். நின்னதுக்கப்புறம் மறுபடியும் எப்பயாச்சும் கிராஸ் பண்ணும்போது திரும்பி திரும்பி பார்ப்போம், வாங்கவே இல்லை, சரி வரும்போது கொடுத்துக்கலாம், தேவைன்னா வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நின்றுக்குவீங்க. என்னங்க கிட்ட வரும்போது மறுபடியும் கேட்பீங்க, இவ்வளோ நேரம் டிக்கெட் எடுக்காம என்ன பண்ணீங்க அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம். நான் தான் கொடுத்தேன், நீ தான் வாங்கல. ரெண்டு பேரும் வாக்குவாதம் ஓடிக்கிட்டே இருக்கும். இடையில செக்கர் வந்துடுவார். செக்கர் வந்ததுக்கப்புறம் போர்டை காட்டுவாங்க, மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 178 கீழ் பயண சீட்டு இல்லாத பயணியிடம் 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்ப கண்டக்டர் நம்ம சொன்னா அவர் கேட்கவே இல்லை. அப்ப குற்றம் பூரா அவர் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் தப்பு பூரா நம்ம மேலதானா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். இது வரைக்கும் உங்களுக்கு யாருக்காச்சும் வந்திருக்கா அந்த கேள்வி? கண்டக்டர் கொடுக்காம போயிடுறாரு, இப்ப அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட்? அதுக்கப்புறம் ஒரு விதி இருக்கு, அந்த விதியை வந்து நம்ம யாருமே தெரிஞ்சுக்க விரும்புறது இல்லை. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பானிபட்டு போர் எந்த வருஷம் நடந்ததுன்னு கேட்டா டக்குன்னு சொல்லுவாங்க, ஏன்னா படிக்கிற பையன் நாம. ஆனா டெய்லியும் வாழ்க்கையில பஸ்ஸில் போவோம், அதுல இருக்கிற விஷயம்லாம் என்னன்னே தெரியாது, ரோடுன்னா என்னன்னு தெரியாது. ரோட்ல மஞ்சள் கோடு போட்டிருக்கோம், வெள்ளை கோடு போட்டிருக்கோம், விட்டு விட்டு போட்டிருக்கோம், விடாம சில இடத்துல போட்டிருக்கோம், சில இடத்துல டபுள் கோடு போட்டிருக்கோம். இது எல்லாத்துக்கும் என்ன அர்த்தம்னு தெரியாது. நேராக கொண்டு போய் விழுந்து சாத்த வேண்டியது, உழுவ வேண்டியது. கொஞ்சமாச்சும் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கொஞ்சமாச்சும் படிக்கணும். காலையில எந்திரிச்சோடனே மோசன் போறோம், கழிவு வெளியேறுது, ஆரோக்கியம் தான், ஏன்னா தேக்க முடியாது எங்க எதையும் போட்டு. அடுத்து யூரின் போது அது நேரமாக கரெக்டாக போயிடுது, ரொம்ப நல்ல விஷயம், ரைட் ஓகே. ஆனால் அந்த சளி வெளியே போனால் மட்டும் ஏன் சளி பிடிச்சிக்கிச்சின்னு சொல்றீங்க? வெளியே போகுதுன்னு ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? அதை மட்டும் என்னைக்காச்சும் நீங்கள் கேள்வி கேட்டதுண்டா இது சம்மந்தமா?
அடுத்த ஒரு விஷயம், ஆரோக்கியன்றது நீங்க வெளியில பொருள் சார்ந்து எங்கேயுமே தேட வேணாம், உங்களுக்குள்ளேயே அது இருக்கு. அது உங்களுக்கு என்னைக்கு தெரியுதோ, என்னைக்கு உங்களால புரிஞ்சுக்க முடியுதோ, அன்னைக்கு வந்து உங்க வாழ்க்கை வந்து பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் பாத்தீங்கன்னா ரணமா இல்லாம மனமா இருக்கும். சரி, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா ஐயா பஸ்லூர் ரஹ்மானோட புத்தகத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. நீங்க என்னதான் நீங்க ஆரோக்கியமா செயல்படுத்தினாலும் இன்னைக்கு சுதந்திரமா வாழணும்னாலும் ஆரோக்கியமா நீங்க வாழ்றதுக்கே சட்டம் தெரிஞ்சாதான் வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறது இங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு சட்டத்துல யார்ட்டையுமே ஆலோசனை கேட்க வேண்டாம். எங்க போனாலும் நம்ம தான் சாதிக்கணும், நம்ம ஜெயிக்கணும், நம்ம அடிமை வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா வாரண்ட் பாலாவோட நீதியை தேடிய நூல்கள் 7 நூல்கள் இருக்கு, அதையும் படிங்க. உங்களுக்கு வலது கண்ணு வேணுமா இடது கண்ணு வேணுமான்னு கேட்டா ரெண்டுமே வேணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் பஸ்லூர் ரஹ்மான் ஐயாவோட புக்கையும் வாங்கி படிங்க, நீதியை தேடி வாரண்ட் பாலா புக்கையும் வாங்கி படிங்க. சரிங்களா? தேடல் இல்லாமல் விடியல் இல்லை. இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த அண்ணனுக்கும் நிர்வாகிகள் எல்லாருக்கும் சமையல்காரங்க எல்லாத்துக்கும் உங்க எல்லாத்தையும் பாதுகாப்பாக கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா டிரைவர், அவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த வாகன ஓட்டம் அப்படிங்கிறனால தான் அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப சிறப்பாக அவர் கையாண்ட வழிமுறைகளை வந்து மறைச்சி வைக்காம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாரு. குழுவில் பார்த்தீங்கன்னா டெய்லி சகோதரர் வந்து அவர் எழுதின ஃபார்ம் எல்லாம் போட்டு விட்டே இருப்பார். எப்படின்னா இந்த கேள்வி பதில் மாதிரி தான். இப்பெல்லாம் நம்மளோட சிஸ்டம் அப்படி தானே, ஒரு 10 கேள்வியை திருப்பி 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 படிக்க வச்சு மனப்பாடம் பண்ண வச்சு பரீட்சைன்னு ஒன்று வைக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி பிள்ளை பெற்ற யாராவது இருக்காங்கன்னு தகவல் தெரிஞ்சா போதும், குழுவில் ஃபார்மாக வரும். எதுக்குன்னா படிச்சு படிச்சு வச்சுக்கிட்டோம். பிறப்பு சான்றிதழப்போ அவங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி இதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? நேரத்தை ஒதுக்கி அந்த இதெல்லாம் ரெடி பண்ணி தான் எப்படி வழிமுறைகளை கையாண்டேன், அதை எப்படி வந்து அவங்க வந்து அதை நல்ல முறையாக அதை மாற்றி அவங்களுக்கு அமைஞ்சிச்சு, எல்லாத்தையும் வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட இன்ன வரைக்கும் ரொம்ப அழகாக வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த நிகழ்வுன்னு சொல்லும்போது சகோதரே உள்ளன்போட வந்து நாங்கள் கட்டாயம், குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை தான், குழந்தை தூங்கிட்டு இருக்கனால அவங்க ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு வரல. அப்போ இருந்தாலும் நான் கட்டாயம் வருவேன், வந்து எல்லாரையும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அனுபவத்தை வந்து, ஏன்னா பயந்து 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 எத்தனை நாள் ஒடுங்கி இருக்கணும், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? அந்த இல்லாத காரியத்துக்கு நமக்கு வந்து அவ்வளோ பயத்தை ஏன் காட்டணும் அது அப்படிங்கிறக்காக உடச்சி எரிஞ்சிடுங்கிறக்காக இங்கே வந்து அவரோட அன்பத்தை உள்ளன்போடு பகிர்ந்துக்கிட்டாரு. அதற்காக நன்றி.